IPL 2025ஆம் ஆண்டு தொடருக்காக லக்னோ அணி எடுத்துள்ள முதல் நடவடிக்கையே மற்ற அணிகளை வாயை பிளக்க வைத்துள்ளது. அதற்கு காரணம் ஜாகிர் கானின் வருகை. கௌதம் கம்பீர் ஆலோசகராக இருந்த முதல் 2 சீசன்களிலும் பிளே ஆஃப் சுற்றுக்குள் நுழைந்த லக்னோ அணி இந்த ஆண்டு கம்பீர் இல்லாமல் பெரும் தடுமாற்றத்தை சந்தித்தது. 7வது இடத்தை பிடித்து பிளே ஆஃப் சுற்றுக்கு அருகில் கூட வராமல் வெளியேறியது. இதனையடுத்து கேப்டன் KL ராகுல் மீதுதான் நடவடிக்கை பாயும் என அனைவரும் எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் ஜாகிர் கானை புதிய ஆலோசகராக அழைத்து வந்து அதிர்ச்சி கொடுத்துள்ளார் சஞ்சய் Goenka. அம்பானி குழுமம் நிர்வகிக்கும் மும்பை அணியில் எந்த அளவுக்கு வசதிகள் இருக்கும் என்பது அனைவருக்கும் தெரியும். உலக அளவில் அந்த குழுமத்தின் சார்பாக விளையாடும் அனைத்து அணிகளையும் நிர்வகிக்கும் இயக்குனர் பதவியில் இருந்தவர் zaheer khan. அப்படிப்பட்ட ஒருவரை அதிக தொகை கொடுத்து அழைத்து வந்துள்ளார் சஞ்சய் Goenka. இதன் மூலம் என்னென்ன திருப்பு முனைகள் நிகழும் என்பதை பார்க்க வேண்டியதாக உள்ளது. ஜாகிர் கானின் தாக்கம் குறித்து அறிந்து கொள்ள முதலில் அவரது கிரிக்கெட் பயணம் பற்றி பார்க்க வேண்டும். 92 டெஸ்ட் போட்டிகள், 200 ஒருநாள் போட்டிகள், 17 சர்வதேச T20 போட்டிகள், 100 IPL போட்டிகள் என மிக நீண்ட அனுபவம் கொண்டவர். இந்தியாவில் இருக்கும் ஒவ்வொரு மைதானமும் பிச்சும் எது போன்று மாறுபடும் என்ற கள விவரத்தை புள்ளி விவரங்களுடன் கையில் வைத்துள்ளார். ஜாகிர் கானை போன்ற ஒரு பவுலரை தேடிக்கொண்டிருந்த போதுதான் இன்றைய ஸ்டார் பவுலரான பும்ரா கிடைத்துள்ளார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஜாகிர் கானின் புள்ளி விவரங்களை வைத்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் நாக் அவுட் தருணங்களில் அவரின் பங்களிப்புகள் தான். பல இக்கட்டான அழுத்தமான போட்டிகளை பார்த்திருக்கிறார். அனைவருக்கும் தெரியும்படியான போட்டியை கூற வேண்டும் என்றால் 2011 உலக கோப்பை தொடர். அதில் இந்தியா வெற்றி பெற முக்கிய துருப்புச் சீட்டு அவர்தான் என்பது தற்போதுதான் நிறைய பேருக்கு புரிந்து வருகிறது. தெரியாத போட்டிகள் பல உள்ளன. தற்போது ஜாகிர் கானின் கோச்சிங் பணிகளை பார்த்தால் இன்னும் தெளிவாக இருக்கும். 2017ஆம் ஆண்டு கிரிக்கெட்டில் இருந்து முழுவதுமாக ஓய்வு பெற்ற ஜாகிர் 2018ஆம் ஆண்டு முதன் முதலாக மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக இயக்குனர் பதவியை ஏற்கிறார். அப்போது பயிற்சியாளர்கள் ஜெயவர்தனே, ஷேன் பாண்ட் ஆகியோருடன் பணியாற்றியுள்ளார். அவர் பதவியேற்ற பின் 2019 மற்றும் 2020 என அடுத்தடுத்து கோப்பைகளை வென்று மும்பை அணி அசத்தியது. அவர் கொடுத்த புள்ளி விவரங்களும் ஆலோசனைகளும் மும்பை அணிக்கு ஏலத்தின் போதும் சரி, போட்டிகளின் போதும் சரி மிகப்பெரிய உதவியாக இருந்துள்ளது. குறிப்பாக இளம் வீரர்களை எவ்வித மன அழுத்தமும் இன்றி அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல ஜாக்கீரின் பங்கு அதிகமாக இருந்தது. இதன் பலனாகத்தான் உலகளவில் விளையாடும் மும்பை அணி குழுமத்தின் அணிகளுக்கு வீரர்கள் திறன் மேம்பாட்டு இயக்குநராக பணியாற்றினார். இதன் மூலம் பல நாடுகளில் நடக்கும் உள்ளூர் போட்டிகளுக்கு சென்று அங்குள்ள வீரர்களின் திறமைகளை பார்த்துள்ளார். எனவே IPL போட்டியில் விளையாடும் பெரும்பாலான வீரர்களின் பலம், பலவீனம் ஆகியவை ஜாக்கீருக்கு நன்றாக தெரியும். அதில் அனுபவ வீரர்கள், புதுமுக வீரர்கள் என அனைவரும் அடங்குவர். மற்ற அணிகளை விட மும்பை அணி இதற்கு அதிக கவனம் செலுத்தியதால் ஜாக்கீருக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது.
2025ஆம் ஆண்டுக்கான மெகா ஏலத்தில் வீரர்களை ஏலம் எடுப்பதிலேயே zaheer khanஇன் தாக்கம் என்பது நன்றாக தெரிந்துவிடும். ஏனென்றால் லக்னோ அணி ஏற்கனவே ஒரு இளம் வீரர்கள் படையாகும். இதில் zaheer khan சரியான இளம் வீரர்களை குறைந்த விலைக்கு தூக்கி விடுவார். அதற்கான வேலைகளை தற்போதே தொடங்கிவிட்டார். இது குறித்து பேசிய ஜாகிர், லக்னோ அணியில் தற்போது பேட்டிங் மிடில் ஆர்டரும் வீரர்களின் காயங்களும் தான் பெரிய பிரச்சனையாக இருந்து வருகிறது. அதை சரி செய்து விடுவோம் என கூறியுள்ளார். அதாவது வீரர்களின் பணிச்சுமைகளை பிரிக்கவிருக்கிறார். IPL தொடரில் ஆபத்தான அணிகளாக பார்க்கப்படுவது மும்பை இந்தியன்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள். இதில் மும்பை அணி குறித்தும் அதில் உள்ள பலம் பலவீனம் குறித்து நன்கு அறிந்தவர் zaheer khan. அந்த மும்பை அணியை வைத்து சென்னை சூப்பர் கிங்ஸை பலமுறை வீழ்த்தியவர் ஜாகிர். இப்படி இரண்டு அசுரர்களை அடக்கிய zaheer khan லக்னோ அணியுடன் சேர்வது எப்படி இருக்கும் என்பதை தற்போதே புரிந்து கொள்ளலாம்.